உங்களுடைய ஆரோக்கியத்தை சேமிச்சு வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா, நான் இப்போ கூட பார்ப்பேன், என்னுடைய கிளினிக்ல பார்ப்பேன். நான் சென்னையில் தான் கிளினிக் வச்சுருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வருவாங்க, 85 வயசு, இன்னொரு பாட்டி 88 வயசு. அவங்கெல்லாம் இப்பயும் வேலை செய்கிறாங்க. ஒரு பாட்டி பால் பாக்கெட் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு பாட்டி பூ வியாபாரம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அவங்க பேரம்பேத்தியெல்லாம் வந்து பாட்டிக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டு போவோம். ஸோ ஆரோக்கியத்தை நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா எப்பயும் அது உங்களுக்கு சோறு போடும், வேலை செய்யறதுக்குரிய பலம் இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. ரிட்டையர்மெண்ட் இருக்கா நமக்கு? கிடையாது. வேலை பார்க்குறவங்களுக்கு வேணா ஆஃபீஸ்ல இருந்து ரிட்டையர்மெண்ட், வீட்டு வேலைக்கு எங்க ரிட்டையர்மெண்ட் இருக்கு? எப்பயுமே நமக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அதனால நம்ம எப்பயுமே எதை சேமிச்சு வச்சுக்கணும்? நம்மளுடைய ஆரோக்கியத்தை சேமிச்சு வச்சுக்கணும். ஸோ இந்த ஹாலை பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா ஞாபகம் வருது? நான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் காலேஜில் போய் சேரும் பொழுது, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் தான் படித்தேன். அங்கே சேரும்போது பார்த்தீங்கன்னா முதல் நாள் இந்த விருதுநகர் மெடிக்கல் காலேஜ் ஆடிட்டோரியம் சூப்பராக இருக்குது. எங்கள் காலேஜ் ஆடிட்டோரியம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இங்கே உள்ள நுழைஞ்சதுமே எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் இந்த ஆடிட்டோரியத்தில் உட்கார்ந்து அந்த லெக்சரை கேட்ட ஞாபகம் எவ்வளோ பூரிப்பாக இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இங்கே எத்தனை பேருக்கு 2 பெண் குழந்தைங்க? எத்தனை பேருக்கு 2 பெண் குழந்தைங்கம்மா? கணிசமான அளவுல நிறைய பேருக்கு 2 பெண் குழந்தைங்க. ஸோ என்னுடைய அம்மாவுக்கு 2 பெண் குழந்தைங்க, நானும் என்னுடைய தங்கையும். எங்க அம்மாவுடைய கூட பிறந்தவங்க மொத்தம் 8 பேர். அதே மாதிரி தான் எங்க அப்பாவோட சைட்லயும் நிறைய பேர். எல்லாருக்குமே ஒரு ஆண் ஒரு பெண், இல்லைன்னா ஒரு 2 ஆண் ஒரு பெண், 2 ஆண், இப்படி எல்லாம் இருந்தது. எங்க அம்மாவுக்கு மட்டும் இத்தனை பேர்ல எங்க அம்மாவுக்கு மட்டும் 2 பெண் குழந்தைங்க. உண்மையிலே எங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு வந்து பையன் இல்லை, உனக்கு பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களை யாராவது சொல்றாங்களாமா? இப்ப கை தூக்கினவங்கள வீட்டுல யாராச்சும் சொல்றாங்களா? சொல்றாங்க டைமா இல்லையா? என்னதான் நம்ம ஈக்குவல் ஈக்குவல்னு சொன்னா கூட இந்த காலத்துல இருக்கத்தானே செய்யுது. 2 பெண் குழந்தைன்னா சொல்லத்தனமா செய்யறாங்க. அது மாதிரிதான் எங்க அம்மாவையும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. என்னைக்கு அது நின்னுச்சு தெரியுமா? எல்லாரும் எங்க அம்மாவை கீழே இப்படி பார்த்து உனக்கு 2 பொம்பளை பிள்ளை, உனக்கு பையன் கிடையாது அப்படின்னு சொன்னது என்னைக்கு நின்னுச்சு தெரியுமா? எங்க அப்பாவை பார்த்து உனக்கு வாரிசு இல்லை அப்படின்னு சொன்னது என்னைக்கு நின்னுச்சு தெரியுமா? இந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ஆடிட்டோரியத்துல நான் ஒரு ஸ்டூடெண்டா என்டர் பண்ணேன்ல அன்னைக்கு.
அதுக்கப்புறம் எங்க அம்மாவுக்கு பெருமை மட்டும்தான். எங்க போனாலும் உனக்கு 2 பொண்ணு, ஆனா 2 தங்கம், வைரம், மாணிக்கம், மரகதம், முத்து, பவழம். என் தங்கச்சியும் கம்ப்யூட்டர் படிச்சிச்சு. ஐயோ அக்கா நல்லா படிச்சிட்டாலே நம்ம படிக்கலன்னா நம்மள ஒதுக்கிடுவாங்கன்ட்டு அதுக்காகவே MCA computer படிச்சிச்சு. இன்னைக்கு துபாயில நல்ல வேலையில இருக்கு. இன்னைக்கு அதுக்கப்புறம் ஒரு சொந்தக்காரங்க கூட எங்க அம்மாவையோ எங்க அப்பாவையோ உனக்கு 2 பொம்பளை பிள்ளைன்னு சொன்னதே கிடையாது. ஓகேயா? ஸோ அதனால 2 பெண் குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்லணும்னு விரும்புறேன். ஏன்னா எங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க, நான் MBBS படிச்சு முடிச்சுட்டு அடுத்தது மகப்பேறு மருத்துவம் டெலிவரி பார்க்குற டாக்டரை நான் படித்தேன். ஃபாரின்லலாம் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சார் சொன்னார் இல்லையா, ஜெய்சீலன் சார், வாய்ப்பு கிடைக்கணும், என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அப்பதான் நம்மளால மேல முன்னேற முடியும். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு நான் வந்து என்னுடைய கணவருக்கும் மாமியாருக்கும் நன்றி சொல்லணும் கட்டாயமா. ஏன்னா நான் போய் அயர்லாந்துல போய் படித்தேன், டப்ளின்ல 1 இயர் இருந்தேன். அதுக்கப்புறம் லண்டன்ல போய் படித்தேன். இப்படிலாம் படிச்சு முடிச்சு நான் மகப்பேறு மருத்துவரா திரும்ப வரும்பொழுது எங்க அம்மா என்கிட்ட ஒண்ணுதான் சொன்னாங்க, நீ எந்த பேஷண்ட்டுக்கு டெலிவரி பார்த்தாலும் பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா கேளு, முதல்ல பெண் குழந்தையான. சப்போஸ் 2 பெண் குழந்தைன்னா முதல்ல அவங்களுக்கு தைரியத்தை சொல்லு, அதுதான் உன்னோட டியூட்டி. நீ எனக்கு ஏதாச்சும் செய்யறேன்னு இதை செய்யி. நானும் எங்க அம்மாவுக்கு 2 பெண் குழந்தை தான், இப்ப எல்லாரும் எங்க அம்மாவை தலை நிமிர்ந்து பாக்குறாங்கன்றத சொல்லு, அவங்களுக்கு தைரியத்தை கொடுன்னு சொன்னாங்க. இங்க இருக்கிற எல்லா 1000 பெண்களுக்கும் 2 குழந்தை பெண் குழந்தை இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு பெண் குழந்தை இருக்கவங்களுக்கும் சரி, படிப்புன்னு ஒண்ணு வந்துருச்சுடா அந்த பெண் குழந்தையால் உங்களுக்கு பெருமையும் உயர்வும் மட்டும்தான். எதையாச்சும் ஒண்ணு படிக்க வச்சிருங்க, நல்லா படிக்க வச்சிருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லுவோம், நான் சொன்னா கேட்க மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது, இப்படிலாம் நம்ம சொல்றோமா? இதுக்கும் என்ன தெரியுமா செய்யணும், நம்ம செஞ்சு காமிக்கணும். இதுக்கு மேல நான் என்னத்தை போய் படிக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். படிக்கணும். ஆனா நீங்க உங்க பாப்பா படிக்கணும், உங்க பையன் படிக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? படிக்கணும். கட்டாயமா நீங்க ஸ்கூலுக்காக போய் படிச்சிருக்கீங்கல்ல, அப்ப நல்ல கதை புத்தகங்களை படிங்க, பாட புத்தகங்களை, வேற ஏதாவது பாட்டு புத்தகத்தை படிங்க. ஆனா எதையாச்சும் ஒண்ண படிக்கணும். நம்ம பாக்குறப்பதான் நம்ம குழந்தை நம்மளை பார்த்து அதுவும் படிக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க எங்கிட்ட வந்து, மேடம் என் பாப்பா கஞ்சியே குடிக்க மாட்டேங்குது, நான் அவ்வளோ எல்லாத்தையும் போட்டு கேழ்வரகு, கம்பு, கோதுமை, அப்புறம் என்னென்ன போடுவீங்க, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு கஞ்சி மாவு அரைச்சி வச்சிருக்கேன், ஆனா என் பாப்பா குடிக்கவே மாட்டேங்குது. ஏன் குடிக்க மாட்டேங்குது?
ஏன் குடிக்க மாட்டேங்குது அவ்வளோ சூப்பர் கஞ்சிய? அதுக்கு முன்னாடி நான் குடிக்கிறது டீ. எப்படி குடிக்க பாப்பா? ஸோ உங்க பாப்பா ஏதாச்சும் செய்யணும், பையன் ஏதாவது செய்யணும்னா நீங்க அதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும். நம்ம செஞ்சு காமிக்கணும், தானா குழந்தைங்க செய்வாங்க. சரியா? அதே மாதிரி குழந்தைங்க செய்யணும் அப்படின்னா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை இல்லை, ஓராயிரம் தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும் திரும்ப திரும்ப. என்னைக்காவது ஒரு நாள் அது அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். அதனால விட்டுறாதீங்க. படிக்கல, படிக்க மாட்டேன், எனக்கு படிக்க பிடிக்கல, படிக்க கஷ்டமா இருக்கு, இந்த ஸ்கூல் பிடிக்கல, என் ஃப்ரெண்டு இல்ல, டீச்சர் நல்லா இல்ல, டீச்சர் சொல்லி தர, இப்படி பல சொல்லுவாங்க. ஆனாலும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன சொல்லணும்? படிக்கணும். படிச்சாதான் வாழ்க்கையில உயர்வு. பெண்களுக்கு கட்டாயமா படிப்பு வேணும். இல்லைன்னா டோர் மேட், மிதியடி. அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். சோ சொல்லி வளங்க பெண் குழந்தைங்களை, கட்டாயமா நல்லா படிப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் என்னை வேணாலும் நீங்க காமிங்க. யூடியூப் சேனல் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எல்லாத்துலையும் காமிங்க. ஏன்னா எங்க அம்மா உங்களை மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து வந்த எளிய பெண்மணி தான். அம்மா SLC படிச்சிருந்தாங்க. ஆனா இதை தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நல்லா படி, நல்லா படி, நல்லா படி. இது ஒரு வார்த்தை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்க குழந்தைங்களுக்கு நீங்க அதை சொல்லணும். ஓகேயா? நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். பீரியட்ஸ் வந்தாலே வலிக்குது. எல்லாருக்கும் வலிக்குதா? ரொம்ப யாருக்கு வலிக்குது பீரியட்ஸ் வந்தா? எவ்வளவு பேருக்கு? அப்ப என்ன சொல்லுவாங்க? பீரியட்ஸ் வந்தா வலிச்சா என்ன சொல்லுவாங்கம்மா? என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் வலிக்கும், அப்படிதான் வலிக்கும். நீங்க சொல்லுங்க பின்னாடில இருந்து. பீரியட்ஸ் வந்தா வலிச்சா என்ன சொல்லுவாங்க வீட்டுல? நிறைய பேருக்கு பீரியட்ஸ் பெயின் இருக்கு இல்லையா? என்ன சொல்லுவாங்க? என்னது? பெண்ணா பிறந்தா வலியை தாங்கிக்கோ, தலை விதி, அவ்வளவுதான், நீ தாங்கிடுவாங்களாம். சோ நம்ம கர்ப்பப்பை வந்து பீரியட்ஸ் டயத்துல வேலை செய்யுது. ஓகேயா? கர்ப்பப்பை அது ஒரு பை. அந்த பைக்குள்ள ஒரு ஜவ்வு வளரும் உள்ள. அந்த ஜவ்வு என்ன ஆகும்னா மாசம் மாசம் பீரியட்ஸ் ஆகும்போது அந்த ஜவ்வு பிரிஞ்சு வெளியில வரும். அப்படி வரும்பொழுதுதான் ப்ளீடிங் ஆகும். அதுதான் பீரியட்ஸ். ஸோ அப்ப கர்ப்பப்பைக்குள்ளேருந்து அந்த ஜவ்வு பிரிஞ்சு வரும் பொழுது வலிக்கும். பட் அது ஒவ்வொருத்தருடைய உடல் வாக பொறுத்தது. அது பிரிஞ்சு கர்ப்பவாய் ஓப்பன் ஆகி தான் வெளில வரணும். ஸோ அதனாலதான் பெயின் இருக்கு. ஆனா ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்னா வலிக்கட்டும், என் தலைவிதி இப்ப அவங்க சொன்னாங்களா வீட்டுல சொல்லுவாங்க, அப்படி நினைக்காதீங்க. ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கோங்க, பாருங்க ஏதாச்சும் கட்டி இருக்கா, எப்படி இருக்குது கர்ப்பப்பை, நல்லா இருக்குதா, ஓகே டாக்டர் ஸ்கேன் பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப வலி இருக்கு, என்னால ஸ்கூலுக்கு போக முடியல, என்னால காலேஜுக்கு போக முடியல, என்னால வேலைக்கு போக முடியல, அப்படி யாராவது இருக்கீங்களா? அந்த டைம் நான் 3 நாள் லீவ் போட்டுருவேன்.
எதுக்கு லீவு? வலி தாங்க முடியல. ஸோ லைட்டா பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கலாம், லேசான வலி மாத்திரைகள் எடுத்துக்கலாம். பெரிய சைடு எஃபெக்ட் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம படிப்பை விட்டுறக்கூடாது. 3 டேஸ் ஒவ்வொரு மாசமும் நம்ம லீவ் போட்டால் படிப்பு என்ன இருது? காலேஜோ ஸ்கூலோ இல்லை வேலைக்கு போகிற இடத்துலையோ அவ்வளோதான், பிராண்ட் பண்ணிடுவாங்க. இது எப்போ பார்த்தாலும் லீவ் போட்டு தான் இருக்கும் சொல்லுவாங்கல்ல. அதனால லைட் பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கலாம். வலி மாத்திரைகள், லேசான வலி மாத்திரைகள் இருக்கு. ஒரு தடவை போய் செக் பண்ணி ஸ்கேன்ல பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னா லேசான வலி மாத்திரைகள் கட்டாயமா எடுத்துட்டு லீவ் போடாதீங்க, போயிடுங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ. இதுதான் நான் உங்களுக்கு சொல்றது, ஓகேயா? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த காப்பர் டீ. காப்பர் டீயை பத்தி யாருக்காவது தெரியுமா? காப்பர் டீ ஏற்கனவே குழந்தை பிறந்தவங்க. காப்பர் டீனா என்ன? அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்பலன்றீங்களா? காப்பர் டீ கருத்தடை சாதனம். சூப்பர், கரெக்டா சொன்னாங்க. ஸோ இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு இன்னொரு ஒரு காலில் கூட ஒரு நர்ஸ் கூட பிரைஸ் வாங்கினாங்க இல்லையா சாதனைக்காக. ஸோ ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு இடையில ஒரு கேப் வேணும், ஒரு 3 இயர்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈஸியா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கருத்தடை சாதனம் காப்பர் டீ. நான் என்ன பண்ணேன், இதை பத்தி எல்லாருக்கும் சொல்லணும். இப்போ உங்ககிட்ட சொல்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுமே காப்பர் டீயை பத்தி ஃபர்ஸ்ட் வீடியோ எல்லாருக்கும் தெரியணும் இதை பத்தி. காப்பர் டீ செலவில்லாதது, ஒரு தடவை போட்டா அது பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 3 வருஷமோ 4 வருஷமோ மாத்திரைனா தினைக்கும் சாப்பிடணும், ஞாபகம் வச்சு சாப்பிடணும். அதுவும் இப்பதான் டெலிவரி ஆயிருக்கு, குழந்தை பிறக்குதுன்னா அந்த மாத்திரையெல்லாம் மறந்தே போயிடுவோம். நம்மளையே மறந்துடுவோமே டெலிவரி ஆனா, குழந்தைய மட்டும் தான் பார்க்க முடியும் நமக்கு. அவங்களுக்கு காப்பர் டீ தான் பெஸ்ட். கவர்மெண்ட்ல இப்ப போட்டே அனுப்பிச்சிருவாங்க இல்லையா, காப்பர் டீ போட்டே அனுப்பிச்சிடுறாங்க. இதை பத்தி சொல்லணும்னு நான் வீடியோ போட்டேன், செம்மையா போச்சு வீடியோ. ஒரு 500K அப்பெல்லாம் முடிச்சு லைக் ஷேர். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 2 பேராவது வருவாங்க காப்பர்ட்டியை பத்தி. எனக்கு ரொம்ப சந்தோஷம், போட்டதுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கு. 2 பேர் வராங்க வாரத்துக்குன்னு பார்த்தா, மேடம் நீங்க காப்பர்ட்டி பத்தி நல்லா போட்டீங்க, எனக்கு காப்பர்ட்டி எடுத்து விடுங்க. பாருங்க எஃபெக்ட் எப்படி அடிக்குது பாருங்க. காப்பர்ட்டி பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியுது, காப்பர்ட்டி எனக்கு எடுத்து விடுங்க. இப்படி 2 பேர் தானே வாரத்துக்கு 2 பேர். ஏமா காப்பர்ட்டி போடுங்கன்னு சொல்லி தான் வீடியோ போட்டேன், எடுக்க சொல்றீங்களா? இல்ல மேடம் உங்களுக்கு தான் நல்லா தெரியுது காப்பர்ட்டியை பத்தி. ஆக்சுவலா பார்த்தா காப்பர்ட்டி நல்லது, ஓகேயா? கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல வரும்ல, கரை நல்லது கரை நல்லதுன்னு, அது மாதிரி காப்பர் டீ நல்லது. ஆனா யார் வெளியில சொல்லுவாங்க தெரியுமா, காப்பர் டீ நல்லா செட் ஆச்சு, பேபி ஃபார்ம் ஆகல, ஹாப்பியா இருக்கேன் அப்படின்றவங்கள வெளில சொல்ல மாட்டாங்க. யார் வெளில சொல்லுவாங்க? எனக்கு வந்து வலிச்சிச்சு, ப்ளீடிங் அதிகமாச்சு, அதோட பாப்பா வந்துச்சு, காப்பர்ட்டி உள்ள போயிருச்சு, காப்பர்ட்டி தானா கீழே விழுந்துருச்சு, இவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க எல்லார்கிட்டையும். எனக்கு அப்படியாச்சு இப்படியாச்சு, அவ்வளவுதான். காப்பர்ட்டி போடும் போதே வலிக்கும், பயமுறுத்துறது.
ஆக மொத்தம் நல்லா போட்டு சூப்பரா இருக்கவங்க யாரும் வாயே திறக்க மாட்டாங்க. ஸோ அதனால நான் இன்னைக்கு சொல்றேன், எனக்கு எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? மகப்பேறு மருத்துவத்துல 20 வருஷம். Copper T is the best. கருத்தடை சாதனத்தில் பெஸ்ட், சீப்பு, ஒரு தடவை போட்டா பிரச்சனை இல்லாதது காப்பர் டி. ஸோ காப்பர் டீயை பத்தி நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய டாக்டரை கேளுங்க. வேற யார்ட்டையாவது கேட்டீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு காப்பர் டி பத்தி தெரிஞ்சது அவங்களுடைய அனுபவம் தான், சரியா? ஸோ பொதுவாகவே மருத்துவத்தை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறதுனாலும் பக்கத்து வீட்டுல எழுத்து வீட்டுல இருக்கவங்க டாக்டரோட கேட்டுக்கலாம். அந்த டாக்டர் நல்லா பேசுவாங்கம்மா, நல்லா இருப்பாங்கம்மா, போங்க, அது ஓகே. ஆனா அது காப்பர் டி என்ன ஆச்சு உனக்கு, அது டியூப்ல வந்துச்சா, இது எப்படி ஆச்சா, வயிற்று வலி ஏன் வந்துச்சு, எனக்கு கட்டி வந்துச்சு, கேன்சர் வந்துச்சு, அவ்வளவுதான். வயிற்று வலி வந்தாலே பயம் வந்துடும் நமக்கு, சோ இது கேன்சரா இருக்குமோ. ஸோ அதனால மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுடைய மருத்துவரிடம் அதுக்குரிய கரெக்டான பர்சன் கிட்ட கேட்டீங்கன்னா சரியான உண்மை கிடைக்கும், சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். ஓகேயா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, தடுப்பூசி ஒண்ணு வந்திருக்கு இப்ப. என்ன தடுப்பூசி தெரியுமா? என்ன தடுப்பூசி வந்திருக்கு யாருக்காவது தெரியுமா? அவங்களுக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துருங்க மேடம், அவள் விகடன் டீம். தடுப்பூசி யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு ஒரு பிரைஸ். ஒரு புது தடுப்பூசி வந்திருக்கு பெண்களுக்காக. கேன்சர் தடுப்பூசி. சூப்பர். இந்த அம்மா செம்ம பிரில்லியண்டா இருக்கு. வேலை பாக்குறீங்களாமா? என்ன வேலை பாக்குறீங்க? நர்சிங் வேலை பாக்குறீங்களா? ஓகே, சரி. நர்சிங் படிச்சிருக்காங்க, அதனால கரெக்டா தெரியுது அவங்களுக்கு. ஸோ ஒரு தடுப்பூசி வந்திருக்கு. அந்த தடுப்பூசி வந்து கர்ப்பவாயில் வரக்கூடிய கேன்சரை தடுக்குது அந்த தடுப்பூசி. ஓகேயா? பெண்களுக்கு 2 கேன்சர் தான் ரொம்ப ரொம்ப காமன். என்ன கேன்சர் தெரியுமா? எஸ், ஒன்னு வந்து மார்பக புற்றுநோய், இன்னொன்னு கர்ப்பவாய் புற்றுநோய். இது ரெண்டு தான் பெண்களுக்கு. பல விஷயங்கள் இப்ப அவங்க சொன்னாங்கல்ல, தலைவிதி, அது மாதிரி இந்த ஒரு கேன்சர் விஷயத்துல மட்டும் நம்ம லக்கி பெண்கள். ஏன் தெரியுமா? இந்த ரெண்டுலயும் கேன்சர் வந்தா எடுத்து தூக்கி போடு, அவ்வளவுதான். அதை எடுத்தாலும் நமக்கு உயிருக்கு ஒண்ணும் ஆகாது. அதே ஜென்ஸுக்கு வர கேன்சர் எல்லாமே லங்ஸ், நுரையீரல்ல வரும், கல்லீரல்ல வரும். அது மாதிரி வர்றப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் லேடிஸ்க்கு வர இந்த 2 கேன்சரும் முழுமையாக நம்மால் குணப்படுத்த முடியும். ஏன்னா அந்த ஆர்கனை எடுத்துடலாம். அதை தடுக்கக்கூடிய ஒரு ஊசி வந்திருக்குது, அதுக்கு பேரு HPV வேக்சின்னு பேரு. ஸோ 9 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும் அந்த தடுப்பூசியை நம்ம போட்டுக்கலாம். 18 வயசுக்குள்ள நம்ம போட்டோம்னா 2 ஊசி தான். ஸோ பெண் குழந்தைங்களுக்கு கட்டாயமா போடுங்க. கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் வரல.
ஸோ 9 வயசுலேருந்து 18 வயசுக்குள்ள 2 போட்டால் போதும். அதுக்கு மேலே உள்ளவங்க 3 தடுப்பூசிகள் போட்டுக்கணும் ஹெச்பிவி வேக்சின். அதை போட்டால் 80லேருந்து 90% வரை கர்ப்பவாய் புற்றுநோயை வராமல் தடுக்கலாம். சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கேன்சர் ஏதாச்சும் நமக்கு அறிகுறி தெரியுமா? கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு என்ன அறிகுறி வரும் தெரியுமா? நர்ஸ்? சூப்பர், எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எல்லாம் கரெக்டாக தெரியுது அவங்களுக்கு. பாவம் வேலை பார்க்கலாம், அவங்க நர்சிங் படிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பிரில்லியன்ட் லேடிஸ் இருக்காங்க, ஸ்மார்ட் லேடிஸ் இருக்காங்க. அவங்க வேலை பார்க்காம தன்னுடைய திறமை ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு நிறைய நேரத்தில் வருத்தமாக இருக்கும். ஏதாச்சும் ஒன்று நீங்கள் பண்ணணும். எவ்வளோ தெரியுது பாருங்க உங்களுக்கு விஷயம். ஸோ வெள்ளைப்படுதல் அதிகமாக, நார்மலாகவே கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். பட் இந்த கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அதிகமான ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் கூடயே கொஞ்சம் பிளட்டும் லைட்டாக மிக்ஸ் ஆகி வரும். உடலுறவுக்கு பிறகு ப்ளீடிங் ஆகும், வயிற்றுல வலி இருக்கும். சில பேருக்கு ஈவன் யூரின் போறப்ப கூட சிவியர் பிளெயின் பிளட் வரலாம். ஸோ இந்த மாதிரி பல அறிகுறிகள் கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு இருக்கும். முக்கியமா 40 வயசுக்கு மேல பர்டிகுலர்லி பீரியட்ஸ் நின்றுடுச்சு அப்புறமா ப்ளீடிங் ஆகுதுன்னா நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த டயத்துல திரும்பவும் ப்ளீடிங் ஆகிறப்ப நிறைய பேர் நம்ம நினைச்சுக்குவாங்க, அது நிக்கிறதுக்கு தான் இப்படி பண்ணுது, அப்படிதான் விட்டு விட்டு வரும் அப்படின்ட்டு கவனிக்காம விட்டுருவாங்க. இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடலாம். அதை தாண்டி கிட்னிக்கு மற்ற இடத்துக்குலாம் போயிடுச்சுன்னா கஷ்டம், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால ஆரம்ப கட்டத்திலேயே அதை கண்டுபிடிச்சோம்னா முழுமையாக குணப்படுத்தலாம். அதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று இருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரிகிற அறிகுறி. ஒரு டெஸ்ட் இருக்கு. அது என்ன டெஸ்ட்? இந்த சைடு யாராவது ஒருத்தர் சொல்லணும். என்ன டெஸ்ட்? Pap smear. Super. இப்ப கர்ப்பவாயிலேருந்து ஒரு சின்ன டெஸ்ட், கட் பண்ண போறது இல்ல, எதுவுமே பண்ண போறது இல்ல. ஜஸ்ட் கர்ப்பவாயை பார்த்து உங்க டாக்டரோ நர்ஸோ, இப்பெல்லாம் கவர்மெண்ட்லேயே பண்றாங்க அந்த டெஸ்ட். கவர்மெண்ட்ல பண்றாங்கல்லம்மா, கேன்சர் பரிசோதனை, அதை பண்ணிக்கங்க. அதை எடுத்து அந்த வெள்ளைப்படுத்தல் தான் எடுப்பாங்க கர்ப்பவாயிலேருந்து. அதை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது கர்ப்பவாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் இருக்கா, இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, கேன்சர் மட்டும் இல்ல கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்றது கூட அதுல தெரியும். ஓகேயா? ஸோ அந்த பேப்ஸ்பியர்னு சொல்லுவாங்க அந்த டெஸ்ட் பேரு. பப்பானிகோலோவ் ஸ்பியர்னு சொல்றதோட ஒரு சுருக்கம் தான் பேப்ஸ்பியர். அவர் தான் கண்டுபிடிச்சாரு, அதனாலதான் அதுக்கு பேரு பேப்ஸ்மியர். பாப்கார்ன் ஞாபகம் வச்சுக்கோங்க, பாப்கார்ன் மாதிரி இது என்ன test? Pap smear test. So இந்த டெஸ்ட் எடுத்தா தெரிஞ்சிடும் கர்ப்பவாயில புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது கூட தெரிஞ்சிடும். அதே மாதிரி மார்பக புற்றுநோய், அதுக்கு என்ன டெஸ்ட் இருக்கு? மார்பக புற்றுநோய்க்கு எஸ், நம்மளே செக் பண்ணிக்கலாம். நம்மளே செக் பண்ணி பார்த்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னா உடனே உங்கள் டாக்டர்கிட்ட போய் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. நம்ம வயிற்றுக்கெல்லாம் ஸ்கேன் எடுக்கிற மாதிரியே மார்புக்கு ஸ்கேன் எடுக்கலாம். அதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். சின்னதாக இருக்கும் பொழுதே அதை குணப்படுத்திட்டோம்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். மார்பு கூட எடுக்க வேண்டாம், கட்டியை மட்டும் கூட எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ் இருக்கு. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் போவது அதுதான் அதில் முக்கியமான விஷயம். சரியா? ஸோ அதனால மார்பகத்தை எப்படி எக்ஸாமின் பண்ணிக்கிறதுன்றது, எப்படி பரிசோதனை செஞ்சு கொள்ளலாம், சுய பரிசோதனை எப்படி செஞ்சுக்கலான்றத ஒரு தடவை உங்க டாக்டர்கிட்ட போய் கத்துக்கங்க. அடுத்த தடவையிலேருந்து நீங்களே கட்டாயமாக செஞ்சுக்கலாம். அதுவும் அப்படிதான். Cancer is a disease of old ஏஜ்ன்னு சொல்லுவோம். வயதான காலத்தில் வரக்கூடிய நோய் கேன்சர். எல்லா கேன்சருமே வயதானவங்களுக்கு தான் வரும். முக்கியமா பெண்களுக்கு மெனோபாஸ் பீரியட்ஸ் நின்ன பிறகு இது எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பிரஸ்ட்டை நார்மலாகவே டச் பண்ணாலே கட்டி இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். உடனே பயப்பட வேணாம். எக்ஸாமின் பண்ணும்போது கையினுடைய உள்பாகத்தை வச்சு இப்படி செக் பண்ணி பார்க்கணும். ஓகேயா? வீடியோஸ் கூட நிறைய இருக்கும். எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குல்ல? எல்லாமும் பார்ப்போம். நம்ம சீரியல் பார்ப்போம், எல்லா கதையும் பார்க்கறது, எல்லாம் பார்க்கறது, இதெல்லாம் பார்க்கலாம்ல. நான் கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணிருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆரோக்கியத்தை நம்ம எப்படி வச்சுக்கிறது. நல்லா நல்லா வச்சுக்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் நல்ல அதுவே நமக்கு பென்ஷன் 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 கொடுக்குற மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா சொல்லுங்க. ப்ளஸ் இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தர போறேன். யார் இங்க மேலே வந்து என் கூட செய்ய போறீங்க? ரெண்டு பேர் வாங்க, யாராவது ரெண்டு பேர். எனக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கு நேரம் இல்லை, நான் பண்ண மாட்டேன், என்னால் முடியாது, எனக்கு கால் வலிக்குது, இப்படியெல்லாம் சொல்றீங்களா? ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான் சொல்லித்தர போறேன். இதுல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சும்மா நீங்க கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வர டைம், ஹால்ல இருந்து ரூமுக்கு போற டைம், காலையில எந்திரிச்சு நீங்க வாச தெளிக்க போற டைம், அந்த டயத்துலயே இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். ஒரு நாளைக்கு நீங்க 100 தடவை செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்பீங்க. வாங்க, யார் வர போறீங்க மேல எக்ஸசைஸ் பண்ண? Beautiful, very good. கை தட்டுங்க எல்லாரும் ஜோரா உங்களுக்கு. இப்ப நான் பாட போறேன், அவங்க எல்லாம் எக்ஸசைஸ் பண்ண போறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஸோ ஜூம்பா ஜூம்பான்றாங்களே தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் என்னென்ன, அது என்னது அது ஜூம்பா? அவ்வளவுதான், பாட்டு குத்து பாட்டை போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குத்துறது தான் ஜூம்பா. ஓகேயா? ஸோ அந்த குத்து தான் இப்ப நம்ம பண்ண போறோம். ஒரே ஒரு ஸ்டெப் தான். அதுக்கு நீங்க என்ன பாட்டு வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. பாட்டு போடுறா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்களே பாடிக்கலாம். பாடிக்கிட்டே இந்த எக்ஸசைஸை மட்டும் பண்ணலாம். ஓகேயா? நான் பாட போறேன், நீங்க தான் பாட போறீங்க. ஒரு தடவை நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓகேயா? ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். இந்த கையை இந்த காலை தொடணும், இந்த கையை இந்த காலை தொடணும். ஓகேயா?
எல்லாம் நல்லா பாத்துக்கங்க. காலையில எந்திரிச்சு வாச தெளிக்க வரோம், திரும்ப வாச தெளிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். கிச்சனுக்குள்ள யாரும் எந்திரிச்சிக்க மாட்டாங்களா, எப்படி இருந்தாலும் 1 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள ஒரு 100 தடவை பண்ணிடலாம் நம்ம இந்த எக்ஸசைஸ. ஓகேயா? சிங்குச்சா சிங்குச்சா ஊதா கலரு சிங்குச்சா பச்சை கலரு சிங்குச்சா. நீங்களே பாடிக்கங்க. என்ன சாரி கட்டியிருக்கீங்களோ அந்த கலர்ல நம்ம பாடிக்க வேண்டியதானே. யார் நம்மள கேட்க போறாங்க? நீங்க ஓரத்துல இருக்கவங்களாம் நீங்க அங்கேயே நின்னுட்டு எக்ஸசைஸ் செஞ்சு காமிங்க ஒரு தடவை. நாளையில இருந்து எல்லாரும் செஞ்சிருக்கணும். பச்சை புடவை சிங்குச்சா சிங்குச்சா பச்சை புடவை சிங்குச்சா. இல்லைன்னா உங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்கலன்னா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா அந்த பாட்டு இல்லைன்னா இந்த பாட்டு. சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா. சீக்கிரம் எக்ஸசைஸ். சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா சிங்குச்சா சிங்கு சிங்குச்சா. அவ்வளவுதான். ஸோ ஆப்போசிட். இப்படி இப்படி பண்ணக்கூடாது. இந்த கை இந்த முட்டி, இந்த கை முட்டி, இந்த கால் முட்டி. Thank you. வீட்டுல போய் பண்ணணும்.
ஸ்டேஜுக்கு இவ்வளோ ஆக்டிவா வந்தீங்க இல்லையா, நீங்களாம் அப்படி கொஞ்சம் ஸ்டேஜ்ல அப்படியே ஹோல்ட் ஆயிருங்க அப்படி.
ஓகேயா? இப்ப நம்ம லாஸ்ட் செஷனுக்கு வரோம் என்னோட டாக்ல. இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவள் விகடன் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்குது? இன்னைக்கு நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கு. நீங்க ஒண்ணு அவள் விகடன் கொடுக்க போறீங்க. அதுதான் இந்த லாஸ்ட் செஷன். ஐயோ ஏதாச்சும் கேட்டுற போறாங்கன்னு பயப்படாதீங்க. என்ன தெரியுமா அவள் விகடனுக்கும் டாக்டர் ஜெயஸ்ரீக்கும் நீங்க இங்க கொடுத்துட்டு போக போறீங்க. என்ன தெரியுமா, நிறைய பேருக்கு நோய் வந்து எங்க இருந்து வரும் தெரியுமா? மனசுக்குள்ள ஏதோ ஒன்ன போட்டு அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு நான் கிளினிக்ல பேசுவேன், ஒரு 10 நிமிஷம் அப்புறமா தான் அந்த விஷயம் வெளில வரும், தெரிஞ்சிரும். இதுதான் இந்த நோயினுடைய ஆரம்ப புள்ளின்னு. அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டோம்னா நோய் கியூர் ஆயிடும். கைராசி டாக்டர் ஒரு நாள் மாத்திரை கொடுத்தீங்க மேடம், போனதுமே சரியாயிடுச்சு. இப்படிதான் என் பேஷண்ட் சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் அது என்னவா இருக்கலாம் தெரியுமா? ரொம்ப என் மனசை ரொம்ப நாளா ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்மா? ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசுக்குள்ள அடி மனசுல உறுத்திக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு இங்க என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவீங்க அந்த விஷயத்த. பிள்ளைங்க அது இனிமே நடக்க போறது நினைக்கிறீங்க, பட் நடந்த விஷயம். எடுத்துக்காட்டுக்கு என்ன அப்படின்னா, சில பேர் வேலைக்கு போயிருப்பாங்க, குழந்தைக்கு ரொம்ப 3 மாசம் தான் லீவ் இருக்கும். குழந்தைக்கு அப்புறம் தாய்ப்பால் கொடுக்கவே முடிஞ்சிருக்காது.
அது என்ன ஆகும்னா அப்படியே மனசுக்குள்ள அந்த தாக்கம் இருந்துட்டே இருக்கும். என் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கவே முடியல, அப்ப நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அன்னைக்கு நான் பிரஸ்ட் ஃபீட் பண்ணல அதனாலதான் எனக்கு வலிக்குது, இல்ல எனக்கு ஏதோ கட்டி வருதுன்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா பிரஸ்ட் ஃபீட் பண்ணவங்களுக்கு கேன்சர்ல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நான் சொன்னது இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம அம்மா அப்பாவுக்கு ஒரு உதவி செய்யறோம்னு நினைச்சிருப்போம். பட் அந்த சூழ்நிலையில நம்மளால செய்யவே முடிஞ்சிருக்காது. அது பார்த்தா நம்ம ஆழ் மனசுல அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும் அந்த விஷயம். அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்கும்ல, இருக்கா? ஒரு 5 செகண்ட்ஸ் அந்த விஷயத்தை இப்ப மைண்ட்ல கொண்டு வாங்க. இன்னைக்கு அத அவள் விகடன் கிட்டக்க, டாக்டர் ஜெயஸ்ரீ கிட்ட இதை கீழே விட்டுட்டு போயிடுங்க. ஓகேயா? திரும்ப அந்த விஷயம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்புறம் பாருங்க உங்க ஹெல்த் எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லி. எனக்கும் இருக்கு, எனக்கும் அந்த மாதிரி ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா இப்ப நான் படிக்க போகும்போது என் பையனுக்கு 1.5 வயசு, அவனை அழ அழ விட்டுட்டு போனது இன்னைக்கு என் மனசுல ஒரு அடி மனசுல ஒரு தாக்கம். இந்த மாதிரி எங்கேயாவது பேசும்போது தான் நான் அதை அப்படியே விட்டுடுவேன். அவங்களோட நல்லதுக்கு தான் நம்ம செஞ்சோம். ஏன் இதை விடணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, முக்கியமா நான் சொன்னது என்னன்னா அது உங்களுடைய ஹெல்த்தை பாதிக்குது, அதுக்காக சொன்னேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம நினைப்போம், குற்ற உணர்வுல இருப்போம், ஆனா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிருக்காது. நம்ம செஞ்சிருந்தாலும் கூட அது அப்படிதான் நடந்திருக்கும். ஓகேயா? நம்மளுடைய பியாண்ட் அவர் கண்ட்ரோல், நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத பல விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. ஓகேயா? அது அது அன்னைக்கு அப்படி நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம மட்டும் காரணமா இருக்க மாட்டோம். பல சமயங்களில் நம்ம காரணமாவே இருந்திருக்க மாட்டோம். ஆனா பல வருஷங்கள் ஆகியும் அதையே நினைச்சிட்டு இருப்போம். என் குழந்தைக்கு அது செய்யலை, இல்லை அம்மா அப்பாவுக்கு இது செய்யலை, அவங்க ஒரு ஹெல்ப் கேட்டாங்க என்னால செய்ய முடியல, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க மைண்ட்ல உறுத்திக்கிட்டு இருக்குன்னா அது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். அதை இன்னைக்கு இங்க டிராப் தொப். அது என்ன படம்? அது தொப் என்ன படம்? இப்ப வந்துச்சே ஒரு படம், சூப்பரா இருந்துச்சே, மணிரத்னம். அது யார் மூவி? அது Shankar movie. Thug Life Mani Ratnam movie. அதுக்கு முன்னாடி சங்கர் மூவி ஒன்று வந்துச்சு. ஆக்சுவலா தெலுங்கு நடிகர்கள் இருந்தாங்க. என்ன படம்? கேங்ஸ்டர். கேங்ஸ்டரா கேம்ஸ்டரா? கேங்ஸ்டர். அந்த மூவில அப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணுன்னா கோவத்தை தொப் தொப்புன்னு சொன்னா எல்லாருக்கும் கோவம் போயிடும். அது மாதிரி இன்னைக்கு உங்க மனசுல உறுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், தேவையில்லாத ஒரு கவலைய இங்க இன்னைக்கு தொப் டிராப், அதுக்கப்புறம் அதை பத்தி திங்க் பண்ணக்கூடாது. ஓகேயா? கொடுத்துட்டீங்களா அவள் விகடன்ட்ட? கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டோன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் மைக்கு கொடுப்பேன். கொடுத்துட்டீங்களா? சூப்பர், நன்றி, அனைவருக்கும் நன்றி. நீங்க எல்லாரும் நல்ல ஹெல்த்தியா இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you very much.